ஆரம்பமே இருபத்தி ரெண்டாயிரம் காயினை வச்சு என்ன ப்ரோ பண்ண போகிறோங்க கேட்டிங்கன்னா, நம்ம என்ன பண்ணுவோம், எப்பயுமே நேராக போவோம், பாக்ஸில் போய் உட்காருவோம் மக்களை மெடி எடுக்க. ரைட்டு, மெடி வருமானு பார்ப்பேன். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இருந்துச்சு. திரும்ப திரும்ப இப்படி தான் மக்களை பண்ணுறான் அந்த கருணாக்காரன். ரைட்டு, கருணாக்காரனுக்கு ஒரு பூஜையை போட்டு விட்ருவோமா மக்களே? ஆ, பூஜையை போடுவோம். ஏய், இன்னும் கொஞ்சம் மெடிக்கெட்டு குடுறா, நாசமாக போனவனே கருணா, நீ நல்லாவே இருக்க மாட்டடா.
இதெல்லாம் ரொம்ப தப்பு சார். இவங்க பண்ணுறதெல்லாம் என்ன சார், அக்கிரமமாக இருக்குது சார். இவங்களாம் பண்ணுறது ரொம்ப தப்பு சார்.
சரி ரைட்டு, நல்லா வந்து அதான் மக்களே, பூஜையை போட்டதுக்கப்புறம் தான் மக்களே நல்லா மெடிக்கிட்டு வர ஆரம்பிக்குது. அடா கருணாக்காரா, நீ நல்லா வாடா இருப்ப. ம் கேட்குறேன், எங்கிறது இல்லை, நல்லா மெடிக்கிட்டு வர ஆரம்பிச்சு மக்களே. சரி ரைட்டு, பொறுக்கி போடு, காசாக போனோமா இருக்க காயினுக்கு போகிறோம், வாங்கி போடு. தேவை என்ன சொல்ல போகிறான், நம்ம டீமோட ஹீல் பண்ணல கூட பரவாயில்ல, வாங்கி போடு வாங்கி போடு, நமக்கு தேவை மெடிக்கெட்டு. சரி ரைட்டு, கடைசி சீசன் வந்து நம்ம டீமை சுற்றுவானுங்க. ரைட்ரா, உனக்கு எதுக்கு தான் வரானுன்னு தெரில. ரைட்டு, சரி நம்ம டீம் ஹீல் பண்ணி விட்ருவோம் போவோம் மக்களை. ஹெல்த்தும் நல்லா இறங்க ஆரம்பிச்சிச்சு. சரி ரைட்டு, பச்சை கலர் போட்டு விட்டு ஹீல் பண்ணி விட்ருவோம். ரைட்டு, பச்சை கலர் போட்டு விட்டாச்சு, ஹீல் பண்ணி விட்ருவோம் மக்களை. ஹீல் பண்ணி விட்டுச்சு. காரில் இருக்கும் பார்த்தா ஹெல்த் ரொம்ப இறங்க ஆரம்பிச்சிச்சு. சரி மெடிக்கல் போடுவோம் பார்த்தா மெடிக்கெட்டே ஏறல. அட பாவி கண்ணா. சரி ரைட்ரா, ரைட்டு, ஊசியும் ஊற்று நாளை.